மக்கா, நம்ம லைஃப்பில் வந்து நிறைய பேர் வந்து ஏதாவது ஒரு வேலை பார்க்கணுன்னு சொல்லி அவங்க அவங்களுக்கு விருப்பப்பட்ட வேலையை பார்த்துட்ருப்பாங்க. ஒரு சில பேர் கொத்த வேலை பார்ப்பாங்க, ஒரு சில பேர் இன்ஸ்டாவில் ரீல்ஸ் போடுவாங்க, ஒரு சில பேர் நல்லா ஆக்ட் பண்ணுவாங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேலண்ட் இருக்குது. ஒரு சிலவங்க படித்து நல்லா கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கெல்லாம் போவாங்க. ஒரு சிலவங்க என்ன தான் படித்தாலும் படிப்பு ஏறாமல் கூலி வேலைக்கு போவாங்க. நாம் வந்து இப்போ நிறைய வேலைகள் இருக்குது கேட்டியலா. அதில் ஒரு வேலை வந்து பால் வெட்டுற வேலை. நீங்கள் வந்து கிராமத்துலலாம் பார்த்துருப்பீங்க. குறிப்பாக வந்து கன்னியாகுமரி மாவட்டம், கேரளா இந்த இடத்துல எல்லாமே வந்து பால் வெட்டுக வேலை வந்து ரொம்பவே வந்து முக்கியமாக இருக்குது. அதுவும் அந்த சைட்லலாம் வந்து ரப்பர் மரமும் நிறைய நிற்கிது, ட்ரீஸ் எல்லாம் நிறைய நிற்கிது, Rubber trees.
சில வீட்டில் அம்மா அப்பா, நம்ம அம்மா அப்பாலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, காலையிலேயே வந்து வேலைக்கு கிளம்பி போயிடுவாங்க கேட்டியலா. அந்த ரப்பர் வேலைக்கு வந்து காலையிலேயே மேக்ஸிமம் வரணும். காலையில் வந்தால் தான் ரப்பரில் வந்து பால் ஊறும்.
காலையிலேயே போவாங்க கேட்டியலா. எல்லாருமே வந்து காலையிலேயே போய் 4 மணிக்கு வீட்டில் இருந்து எழுந்து காலையில் டிஃபனையும் அப்புறம் மத்தியானம் சாப்பாடையும் கட்டிக்கிட்டு காலையிலேயே கிளம்பி போவாங்க வேலைக்கு. அதே மாதிரி தான் நானும் இன்றைக்கி வந்து காலையிலேயே கிளம்பி வந்துட்டேன் கேட்டியலா. பால் எடுக்க வேலை எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு நாம் பார்க்கணும் கேட்டியலா. இதை நீங்களும் வந்து தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவை போடுறேன் கேட்டியலா. ஸோ நாம் இன்றைக்கி வந்து பால் எடுக்க போகிறோம். பால் எடுத்துக்கிட்டு அதை எப்படி தயார் பண்ணுறாங்க, இதில் என்னெல்லாம் யூஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நாம் இந்த வீடியோ போகலாம் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வந்து இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். மக்கா, நான் வந்து 4 மணிக்கு எழும்பி நானும் என் ஃப்ரெண்டும் வந்து 2 பேரும் சேர்ந்து வந்து பால் எடுக்கிற வேலைக்கு நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கோம். பால் வந்து ஒரு நாளைக்கு எடுத்தால் வந்து அதை சீட்டை அடித்து அதுக்கப்புறமா அதை காய போட்டு அதுக்கப்புறமா நாம் வந்து அதை காசாக்க முடியும்.
அடர்ந்த காட்டுக்குள்ளாடி ஜோரா மழை வேற பெஞ்சிட்டு இருக்கு. இந்த நேரத்துல நாங்க பால் வெட்டுக வேலை எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு நாங்க பார்க்க போறோம். நாங்க இப்ப பால் வெட்ட போறோம். இந்த இடத்துல போகும்போது பார்த்து தான் போகணும். மரம் எல்லாம் விழுந்து கிடக்கு சரிஞ்சி.
நாங்கள் கிளம்பி ஒரு விளையாட்டு வந்துட்டோம். ஆனால் போகக்கூடிய பாதை இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் உச்சியில் தான் நம்ம விலை இருக்குது. மேலே ஏறி போனோம் கேட்டாலா, காட்டு பாதை, காடு வழி, ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே ஏறி போகணும். அதுவும் மரம் எல்லாம் முறிஞ்சு கிடக்கும் வெளியில். எப்படியோ ஒரு விளையாட்டு கஷ்டப்பட்டு மேலே வந்தாச்சு. நமக்குள்ள திங்ஸை வந்து ஒரு இடத்துல பத்திரமா வச்சுட்டு நாம் போகணும். எப்போ வந்தாலும் சரி போனாலும் சரி திங்ஸ் எல்லாம் பத்திரமா வச்சுக்கணும். ஏன்னா இது வந்து ஒரு காடு, இங்கே வந்து நிறைய மிருகங்கள் எல்லாம் உண்டு கேட்டியலா. மிளா உண்டு, அதுக்கப்புறம் யானை கூட உண்டு, சிறுத்தை, இந்த மாதிரி நிறைய மிருகங்கள் உண்டு. ஸோ அதனால நம்ம பொருளை நம்ம பத்திரமா வச்சுக்கணும். ஸோ நாம் வந்து முதல்ல வந்து ஒரு கத்தி எடுக்கணும் கேட்டல. அந்த ரப்பர் வெட்டக்கூடிய ஒரு கத்தி பெருசாக இருக்கும் அந்த கத்தி. அந்த கத்தியை எடுத்து முதல்ல பாலெல்லாம் வந்து நல்லா வெட்டி வைக்கணும். நல்லா க்ளீன் பண்ணணும் கேட்டீங்களா. அந்த மரத்தில் வந்து பெரிய மரம், நான் வந்து பார்த்துருக்க மரம் வந்து பெரிய மரம். இந்த மரத்தில் வந்து பால் நிறைய ஊறக்கூடிய சான்ஸு இருக்குது. ஸோ நாம் வந்து முதல்ல வந்து என்ன பண்ணணும்னா அழகாக வெட்டி வைக்கணும் கேட்டீங்களா. பழசை எடுத்துக்கிட்டு புதுசாக வந்து நாம் வந்து அதை வெட்டி வைக்கணும். வெட்டி வச்சதுக்கு அப்புறமா தான் வந்து ஒரு 10 நிமிஷம் இல்லைனா 20 நிமிஷம் பால் ஊறதுக்கு டைம் எடுக்கும் கேட்டியெல்லாம். டைம் எடுத்தால் தான் வந்து நல்லா அந்த மரத்தில் வந்து பால் ஊறும். இங்கே வந்து 30-40 மரங்கள் இருக்குது. ஒவ்வொரு மரத்தையும் வெட்டி முடிக்கிறதுக்குள்ளாடி 2 மணி நேரம் ஆயிரும். அதுக்கப்புறமா ஒரு 10 நிமிஷம் ஏதாவது டிஃபன் ஏதாவது சாப்பிடணும்னு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மெல்லமாக வந்து பாலை ஊறி இருக்கும், நல்லா ஊறி இருக்கும் அந்த டைமில். ஸோ ஊறினதுக்கப்புறம் நாம் வந்து ஒவ்வொரு மரத்துலேயுமே வந்து பாலை நாம் வந்து எடுக்கணும். இதுதான் வந்து முக்கியமாக வந்து இப்படி தான் வேலை பார்ப்பாங்க. ரப்பர் பால் வெட்டுறவங்க வந்து இந்த மாதிரி தான் வேலை பார்ப்பாங்க. மக்கா எப்படியோ ஒரு வழியாட்டு 30 மரத்தையும் வெட்டி முடிச்சிட்டேன் கேட்டேலா. வெட்டி முடிச்சதுக்கு அப்புறமாட்டு டிஃபன் கொண்டு வந்தேன். அந்த டிஃபனை வந்து சாப்பிட்டுக்கிட்டேன். நான் வந்து என்ன கொண்டு வந்தேன்னா தோசை கொண்டு வந்தேன். 3 தோசை கொண்டு வந்தேன். அந்த தோசையை வந்து நான் நல்லா எடுத்து சாப்பிட்டுக்கிட்டேன். ஏன்னா வந்து வயிறு பசிக்கும் கேட்டியல, காலையிலேயே நாம பட்டினியாக வந்தது. ஸோ அதனால வந்து அந்த தோசையை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டேன். சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு 10-20 நிமிஷமாக வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா ஒவ்வொரு மரத்துலேயும் நான் வந்து பாலை எடுக்க ஆரம்பித்தேன். நானும் என் ஃப்ரெண்டு வந்து உடம்பு சரியில்லாமல் அங்கே இருந்தால் நான் மட்டும்தான் போய் பாலை எடுத்தேன் கேட்டியலா. ஒவ்வொரு மரத்திலேயுமா போய் வெட்டி வச்சுருந்த பாலை எல்லாத்தையுமே அழகாக எடுக்கணும், பதமாக எடுக்கணும். ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு ட்ரிக்கு, கஷ்டமான விஷயமும் கூட. அதுவும் படித்தேன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப ஈஸியான விஷயமும் கூட.
பாலு
பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக பால் ஊறி வந்திருக்கு பார்த்தீங்களா, எப்படி இருக்குது.
பாலு
இன்றைக்கி எனக்கு ரொம்ப அதிர்ஷ்டம் கேட்டீங்களா, நல்லா பாலெல்லாம் நிறைய ஊறி இருக்குது எல்லா மரத்துலேயும் ஒட்டு மொத்தமாக.
பாலு பாலு பாலு
ஸோ இந்த பாலை வந்து நாம் அழகாக வந்து ஒரு கண்டெய்னரில் ஒரு பக்கெட்லேயோ எதுலையாவது ஒன்றில் மொத்தமாக சேர்த்து எடுத்து வைக்கணும் கேட்டீங்களா.
பாலு பாலு பாலு
நம்ம பால் பார்த்துருப்போம் தெரியுமா, இது வந்து குடிக்கக்கூடிய பால் கிடையாது கேட்டீங்களா.
பாலு பாலு.
இது வந்து சீட்டு தயாரிக்கக்கூடிய பாலாக்கும், எடுத்து குடிச்சிடக்கூடாது மக்களே. பாலை வந்து எடுத்து முடிச்சாச்சு. இனி நாம் வந்து உரைய வைக்கணும். இதுக்கு வந்து நம்ம ஆசிட் சேர்க்கணும்.
இதை குடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஆல் அவுட், அவ்வளோதான். இதை வச்சு தான் நம்ம சீட்டே தயார் பண்ண போறோம். இங்க பாத்தீங்களா,
மக்கா இது வந்து ரப்பர் உரைய வைக்கக்கூடிய ஆசிட் கெட்டியலா. இதை வந்து எடுத்து குடிச்சிடக்கூடாது. குடித்தோம் அப்படின்னா ஆல் அவுட்டு கெட்டியலா. இது வந்து ஒரு முகத்தில் பட்டாலே இது வந்து புண்ணாட்டு ரொம்ப வேதனை எடுக்கும். அதனால வந்து இது வந்து ரொம்ப ஆபத்தானது கெட்டியலா. நம்ம கையிலெல்லாம் பட்டுனா வந்து ரொம்ப ஆபத்தானது. ஸோ இது வந்து கையில் முகத்தில் பட்டாலே இவ்வளவு ஆபத்தானதுன்னா உடம்புல குடிச்சோன்னா மக்கா என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இதை வந்து குடிச்சு இறந்துட்டான் கேட்டியலா. இதை வந்து குடிச்சு அப்படியே எரிஞ்சு அப்படியே இறந்துருவோம் கேட்டியலா. மக்கா அப்படின்னா எவ்வளோ பெரிய ஆபத்தானதுன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. இதை வந்து யூஸ் பண்ணும்போது பார்த்து யூஸ் பண்ணணும், தெரியாமல் யூஸ் பண்ண வேணாம். இது என்னோட அட்வைஸு. ஸோ கேட்டால் கேளுங்க.
இந்த அடர்ந்த காட்டுக்குள்ளேயும் இங்க ஒரு வீடு இருக்கு பாத்தீங்களா, இதுதான் பேய் வீடுன்னு சொல்லுவாங்க.
மக்கா உரைய வச்சுட்டு கீழே வந்துட்டோம் கேட்டீங்களா. பழைய சீட்டு எதுவுமே உரைய வச்சது இல்லை, அதனால சீட்டை அடிக்க முடியாது. பால் எடுத்து அதை உரைய வச்சு ஒரு நாளாவது அது உரையணும், அதுக்கப்புறம் தான் சீட்டை அடிக்க முடியும். ஸோ நமக்கு இன்னைக்கு வந்து சீட்டை அடிக்க முடியாது, சாரி ஃப்ரெண்ட்ஸ். இந்த சீட்டை அடிச்சதுக்கு அப்புறமா இதை வந்து நாம் காய போட்டு அதுக்கப்புறமா விற்கலாம். இந்த சீட்டில் நிறைய பயன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த சீட்டில் வந்து ரப்பர் செய்யலாம், வண்டியோடைய டயர் செய்யலாம், இப்படி நிறைய யூசஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த சீட்டில். ஸோ இதை பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு அனுப்பி விடுங்க. நாங்கள் அப்போ கிளம்பிட்டோம் மக்கா.
ஜோரா மழை பெஞ்சிட்டு இருக்கு கேட்டீங்களா?
காய்ஸ், உண்மையிலேயே பால் வெட்டு வேலை ரொம்பவே கஷ்டம் காய்ஸ்.
மழையில நனைஞ்சுக்கிட்டே டீ குடிக்கிறதுக்காக டீ கடைக்கு வந்துட்டேன். இப்போதான் மக்கா ஒன்று தோணுது, எவ்வளவு கஷ்டப்படுவாங்க நம்ம அம்மா அப்பா. ஆனால் வந்து ஒன்று மக்கா, ரப்பர் வெட்ட வேலை ரொம்ப கஷ்டமாக. காலையில் எழுந்து போய் வெட்டி வச்சு சீட்டு அடித்து உரைய வச்சு கொண்டு வரதுக்குள்ளே பாடு முடிஞ்சிடும் கேட்டியலா. இந்த டீ குடிக்கும் போது தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. நாம் நினச்சி பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்கு மக்கா. நாம் அம்மா அப்பா எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி நினச்சி பாருங்க. இனியாவது நல்ல முறையில் படித்து முன்னேற வழியை பாருங்க.
எல்லாம் வேற ஜோரா பெஞ்சிட்டு இருக்கு கேட்டியலா.